மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தென்னகத்தை பொறுத்தவரையிலேயே மதம் வந்து ஒரு ஃபேக்டரே கிடையாது. அது இன்னும் பிரதமர் புரிஞ்சுக்கலங்கிறதா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ பிரதமர் வந்து தனது அரசியல் பாணியை மாநிலத்துக்கு மாநிலம் மாத்துறாரு, தமிழ்நாட்டுல மாத்துறது இல்லை. அதான் எனக்கு ஏன்னே புரியல. அண்ணாமலை கூட வந்தவர் முதல்ல அவர் இந்துத்துவாவே பேசல, அவர் அப்படியே ஒரு மாதிரி திராவிட அரசியல் மாதிரி தான் போயிட்டே இருந்தாரு. பிஜேபியோட எதிர்ப்புணர்வு தமிழ்நாட்டுல அது மிக மிக அதிகம். வேற எந்த மாநிலத்திலையும் இந்த எதிர்ப்புணர்வு கிடையாது. வட மாநிலங்கள் எடுத்தீங்கன்னா பிஜேபி ஒரு கட்சி, காங்கிரஸ் ஒரு கட்சி, அவ்வளவுதான். மத்திய பிரதேசத்திலயோ ராஜஸ்தான்லயோ அவ்வளவுதான். ஆனா இங்க வந்து அப்படி இல்லை. அது எப்படி ரெண்டாவது பெரிய கட்சி ஆகும்? திமுக கூட்டணியில திமுக மட்டும் வாங்குற ஓட்டு, அதிமுக கூட்டணியே இல்லாட்டாலும் வாங்குற ஓட்டு, பிஜேபி கூட்டணியில பிஜேபி மட்டும் வாங்குற ஓட்டு. இதுல வந்து பிஜேபி வந்து நாம் தமிழரோட கீழா தான் இருக்குங்கிறதா என்னோட கணிப்பு. அதிமுகங்கிற பார்ட்டி ஆஸ் சச் அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குது. இதுல என்னன்னா நாற்பது தொகுதியில சந்தோஷமா தனிச்சு போட்டிட்டுருவாங்க. அப்ப ரெட்டையில அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக அந்த தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்க. தீவிர அரசியல்ல இருந்து டாப் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டுக்கு போயிட்டாங்க. அந்த போஸ்ட்லேயே தான் அவங்க மேல மேல போகணும். ஆனா திடீர்னு ரிவர்ஸ் எடுத்து வராங்கன்னா கண்டிப்பா வந்து மேலிடம் சொல்லாம அவங்க அவங்களா ராஜினாமா பண்ணிருக்க வழி இல்லை. எந்த ஒரு கவர்னரும் மேலிடம் சொல்லாம எப்படி ராஜினாமா பண்ணுவாங்க? அப்போ மேலிடமே அண்ணாமலைக்கு செக் வைக்க நினைக்குதாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. அண்ணாமலையை கொண்டு போய் விளவங்கோட்டுல தள்ளி விட்டீங்கன்னா அண்ணாமலைக்கு வைக்கிற ஆப்பை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? இப்படியான சஜஷன்லாம் அண்ணாமலையின் விரோதிகள் எங்கேயோ இணையத்துல கிளப்பி விடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். விளவங்கோட்டுல விஜயதரணி நின்னாலே ஜெயிக்க முடியாதுங்கிறதா நிஜமான நிலைமை.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நம்முடைய பிரதமர் அவர்கள் ஏழாவது முறையாக, ஏன்னா இன்னைக்கு காலையில கேரளா போயிட்டு திரும்ப வந்துட்டாரு, கணக்கு ஏழு ஆயிடுச்சு, ஏழாவது முறையாக இந்த ஆண்டு வந்திருக்கிறார். தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு இது முதல் முறை. பாமகவை உள்ளே சேர்த்திருக்கிறார்கள். வழக்கம் போல தமிழ்நாடு இந்துக்களுக்கு, குறிப்பாக இருக்கக்கூடிய ஆட்சி என்பது இந்துக்களுக்கு எதிரானது, சக்தியின் வடிவால் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறார். ஒரு கம்யூனல் லைனை வெளிப்படையாக எடுத்ததாகவும் பார்க்க முடிகிறது. அவருடைய நேற்றைய பேரணி, இன்றைய கூட்டம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது, வாக்கு அரசியலுக்கு. தேர்தல் ஆணையம் பலமுறை சொன்ன விஷயம். ஆனாலும் மோடி மீது யார் புகார் கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்வதே இல்லை. பச்சையாக இன்றைக்கு அது வெளிப்படையாகவே தெரிந்தது. மதத்தின் பெயரால் ஓட்டு கேட்கிறார். அது குறிப்பாக வந்து இந்து மதத்தை அழிக்க நினைப்பவர்களுக்கு என்றெல்லாம் சொல்கிறார். இந்து மதத்தை எப்படி அழிக்க முடியும்? ஆயிரம் வருஷம் இஸ்லாமிய ஆட்சியில கூட அதை அழிக்க முடியலங்கிறதான உண்மை. மோடி ஒன்றும் இந்து மதத்தோட ஒரே பாதுகாவலர், ஒப்பற்ற பாதுகாவலர்லாம் கிடையாது.
மோடி வந்து இன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர், அவ்வளவுதானே தவிர இந்து மதம் காலங்காலமா இருக்கிற ஒரு விஷயம். அதுவும் தமிழ்நாட்டுல பக்தி இலக்கியங்கள்லாம் அதுக்கும் வடநாட்டுல இருக்கிற இந்து மதத்துக்கும் உண்மையிலேயே சம்பந்தமே கிடையாது. கம்பராமாயணம் கூட வால்மீகி ராமாயணத்துக்கும் கம்பரோட ராமாயணத்துக்கு இடையில ரொம்ப வேறுபாடு உண்டுங்க. அப்படியான ஒரு விஷயம். தமிழ்நாடு வந்து திராவிட பூமி, அதே நேரத்துல ஆன்மீக பூமி, அதே நேரத்துல பெரியார் பூமி. பெரியார் வந்து பிள்ளையார் சிலையை உடைச்சாரு, பிள்ளையார் சிலையை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. இங்க வந்து மதத்தையும் அரசியலையும் நம்ம கலக்கிறது இல்லை, அவ்வளவுதான், சிம்பிள். நானே வந்து ஒரு இஸ்லாமிய பள்ளிக்கூடத்துல படிச்சேன், அப்புறம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சேன். பலருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நம்ம முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து அதுல தெளிவா இருக்கிறோம். அதாவது இன்றைக்கு தமிழ்நாடு, அன்றைக்கு வந்து தென்னாடு. தென்னாட்டிலுமே அதுதான் நிலைமை. தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு சொன்னாலும் நம்ம மதத்தையும் அரசியலையும் கலக்கவே மாட்டோமே. மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே அதே தானே. அப்படி இருக்கும்போது பிரதமர் வந்து ஏன் மீண்டும் மீண்டும் அந்த பீட்டன் ட்ராக்குள்ளேயே போறாருன்னு தான் எனக்கு புரியவே இல்லை. பெரிய ராஜராஜ சோழன் காலத்திலேயே பௌத்த மதத்துக்கு நாக நாகப்பட்டினத்துல சூடாமணி விகாரம் கட்டி கொடுத்துருக்கிறாரு. எல்லா மதங்களும் இங்க இருந்தன. அப்ப இஸ்லாம் வரல, அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது நம்மை பொறுத்தவரையில், குறிப்பாக தென்ன தென்னகத்தை பொறுத்தவரையிலேயே மதம் வந்து ஒரு ஃபேக்டரே கிடையாது. அது இன்னும் பிரதமர் புரிஞ்சுக்கலங்கிறதா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கேரளாவில் கூட கிறிஸ்டியானிட்டி டாமினேஷன் உண்டு, ஆனா அங்கேயும் அப்படி மதம் வந்து ஃபேக்டரே கிடையாது. மண்டைக்காடு கலவரத்தோட எம்ஜிஆரே வந்து மதத்தை வந்து கலக்கவே கூடாது, இந்து மதவாதிகளுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், அதை ஒரு நாளும் தமிழ்நாடு அனுமதிக்காது. இதெல்லாம் எப்போ எண்பத்தி ரெண்டுல பேசின விஷயங்க, சட்டமன்றத்துல குறிப்பேட்டுல இருக்கு. இப்ப எம்ஜிஆர் பேரெல்லாம் நினைவுபடுத்துறாரு பிரதமர், காமராஜரின் வழி நடந்தான்னு சொல்றாரு. ஒரு காலத்துலயும் காமராஜர் வந்து மத ரீதியான எந்த அடையாளத்தையும் அணிஞ்சதே கிடையாது. அவர் இந்து தான், தீவிர இந்து. ஆனா ஒரு காலகட்டத்துல கூட நீங்க காமராஜரோட எந்த புகைப்படத்திலேயாவது மத சின்னம் இருக்கா? கோயிலுக்கு போனா வந்து அவரு விபூதி வச்சுக்குவாரு, சர்ச்சுக்கு போனா சிலுவை போட்டுக்குவாரு, அவ்வளவுதான். மத ரீதியாக இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டமே அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இப்ப காமராஜர் பேரை நினைவுபடுத்துகிற மோடிக்கு இதை யாராவது நினைவுபடுத்தினா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா யாரும் நினைவுபடுத்துற மாதிரி தெரியல. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான ஓட்டு வங்கி என்பது ரொம்ப குறைவு. ரெண்டாவது பெரிய இடம்னு சொல்றாங்க. எத்தனை தொகுதியில பிஜேபி நிக்க போகுதுன்னு உண்மையில எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. பத்து தொகுதி கொடுத்தாச்சு பாமகவுக்கு, வாசன் ஒரு மூணு தொகுதி கேட்கிறாரு, பதிமூணு. இன்னும் மற்றவர்களுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியாக கொடுத்திருக்கிறார்கள். இதுலயே பதினாறு பதினேழு ஓபிஎஸ் டிடிவி சேர்த்தீங்கன்னா பி பிஜேபிக்கு என்ன இருக்க போகுதுன்னே தெரியலையே.
ஓபிஎஸ், டிடிவி டிடிவி
ஒரு பதினஞ்சு தொகுதி பதினெட்டு தொகுதியில நின்னா ஆச்சரியம். பதினெட்டு தொகுதியில நின்று என்ன ஓட்டு வங்கி வாங்கிட போறாங்க? அது எப்படி ரெண்டாவது பெரிய கட்சி ஆகும்? திமுக கூட்டணியில திமுக மட்டும் வாங்குற ஓட்டு, அதிமுக கூட்டணியே இல்லாட்டாலும் வாங்குற ஓட்டு, பிஜேபி கூட்டணியில பிஜேபி மட்டும் வாங்குற ஓட்டு. இதுல வந்து பிஜேபி வந்து நாம் தமிழரோட கீழா தான் இருக்குங்கிறது தான் என்னோட கணிப்பு.
சின்னம் இன்னும் உறுதி செய்யப்படாத நாம் தமிழரை விட பாஜக கீழே இருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு.
கண்டிப்பா சின்னம் தேவையில்லைங்க. ஏன்னா அந்த கட்சியோட கட்டுக்கோப்பு வேற. நாம் தமிழர் கட்சியோட கட்டுக்கோப்பு, நீங்க இன்னைக்கு ஒரு சின்னத்தை சொன்னீங்கன்னா அவங்க இன்னைக்கு சாதனமே எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. வெற்றிக்கான ஓட்டு சதவீதம் வராதுங்கிறதா அதுல இருக்கிற பிரச்சனையை தவிர அவர்களோட பேசிக் ஓட் பேங்க் மேல யாருக்கும் சந்தேகமே கிடையாது. அது கோர் ஓட் பேங்க். அதுக்கு சில சித்தாந்தவாதிகள், இளைஞர்கள், ரெண்டு திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் பிடிக்காதவங்க, இப்படியான ஒரு ஒரு ஓட் பேங்க் அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த ஓட் பேங்க் வந்து வளர்ந்துட்டு தான் போதே தவிர குறைவதே இல்லை. ஆனா பிஜேபி ஓட் பேங்க், பிஜேபியோட எதிர்ப்புணர்வு தமிழ்நாட்டுல அது மிக மிக அதிகம். இப்போ வேற எந்த மாநிலத்திலையும் இந்த எதிர்ப்புணர்வு கிடையாது. வட மாநிலங்கள் எடுத்தீங்கன்னா பிஜேபி ஒரு கட்சி, காங்கிரஸ் ஒரு கட்சி, அவ்வளவுதான். மத்திய பிரதேசத்திலயோ ராஜஸ்தான்லயோ அவ்வளவுதான். ஆனா இங்க வந்து அப்படி இல்லை. அப்போ பிஜேபியோட சேர்ந்து பயணிக்க விரும்புபவர்கள் சொந்த செல்வாக்குல ஜெயிக்கலாம். இப்ப சிவகங்கை திரு டிடி அவர்களுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டால் அவரது சொந்த செல்வாக்குல ஜெயிக்க முடியும். நான் அதுல மாற்று கருத்தே வைக்கல. ஆனால் பிஜேபியாக மட்டும் எப்படி ஜெயிக்க முடியுங்கிறதா என்னோட கேள்வி. இப்போ அன்புமணி தருமபுரியில நிக்கிறாரு, சொந்த செல்வாக்குல ஜெயிக்க முடியும். ஆனால் பிஜேபி ஓட்டு எவ்வளவு கிடைக்கும் அவருக்கு, அதை வச்சு எப்படி ஜெயிக்க முடியுங்கிறதா என்னோட கேள்வி. ஆனா அதிமுக அப்படி இல்லை. இல்ல, அதிமுக வந்து த்ரூ தமிழ்நாடு ஆவரேஜா ஒரு ஓட்டு சதவீதம் வச்சிருக்கோம். அது குறையலாம் கூடலாம், அதுக்குள்ள கூட நான் போகல. ஆனா த்ரூ தமிழ்நாடு ஓட்டு சதவீதம் இருக்கிற கட்சிகள் அதிமுக, காங்கிரஸ், திமுக, இப்படியான கட்சிகள். இதுல திமுகவோட ஓட்டு அதிகமா இருக்கலாம், அதிமுக ஓட்டு குறைவா இருக்கலாம். ஆனா பிஜேபிக்கு அப்படியான ஒரு பொசிஷன் எப்பவுமே கிடையாது. இவ்வளவு பேசுற சேலத்துல பிஜேபிக்கு என்ன ஓட்டு சதவீதம் இருக்கு? ஆடிட்டர் ரமேஷ் பத்தி எல்லாம் பிஜேபி மோடி இன்னைக்கு பேசினாரு. அவரு கொலை உண்ட பிறகும் என்ன ஓட்டு சதவீதம் கூடுச்சு, அவர் ஏன் கொலை உண்டார், இப்படி பல கேள்விகள் அதுல இருக்கு. இதெல்லாம் சமகாலத்துல நடந்த நிகழ்ச்சிகள் தானே. இப்போ பிரதமர் வந்து தனது அரசியல் பாணியை மாநிலத்துக்கு மாநிலம் மாத்துறாரு, தமிழ்நாட்டுல மாத்துறது இல்லை. அதான் எனக்கு ஏன்னே புரியல. அண்ணாமலை கூட வந்தவர் முதல்ல அவர் இந்துத்துவாவே பேசல, அவர் அப்படியே ஒரு மாதிரி திராவிட அரசியல் மாதிரி தான் போயிட்டே இருந்தாரு. இப்ப ஆஃப் லேட் தான் வந்து அவர் இந்துத்துவ அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. அப்போ பிஜேபி மேலிடம் அவரை கூப்பிட்டு சொல்லிச்சா என்னன்னு தெரியல. தமிழிசை கூட அவங்க இந்துத்துவ அரசியல் பேசவே இல்லை. அவங்க அஞ்சு வருஷம் இருந்தப்ப இந்துத்துவ அரசியல்லாம் பெருசா பேசவே மாட்டாங்க. தமிழ்நாடு, தமிழ்நாடு வளர்ச்சி, தமிழ்நாடு முன்னேற்றம், தமிழ்நாட்டை வந்து திராவிட கட்சிகள் ஆண்டு சீரழித்து விட்டன, இது இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை நான் கேட்டிருக்கிறேன். பட் தமிழ்நாடு இந்துக்களுக்கு எதிரானது, த தமிழ்நாடு அரசு இந்துக்களுக்கு எதிரானது, திமுக அரசு வந்து இந்துக்களை அடக்கி ஒடுக்க நினைக்கிறது, அது எப்படி சாத்தியம்? எண்பது பர்சன்ட் இந்துக்கள் தானே இருக்காங்க இங்க. இன்னும் சொல்ல போனா எண்பத்தாறு சதவீதம் இருப்பாங்க. அவங்கள அடக்கி ஒடுக்கி எப்படி எந்த அரசு வாழ முடியும்? அப்புறம் எப்படி வந்து இத்தனை கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறாங்க? திருவாரூர் தேரை ஓட வச்சது யாரு? கலைஞர் தானே. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஆட்சி கூட வந்து இந்துக்களுக்கு வந்து இங்க துரோகம் நினைச்சது கிடையாது. அதிமுக ஆட்சி சாப்பிட்டு இந்துத்துவ ஆட்சி.
அது எப்படி பண்ண முடியும்? எப்படி, how it is possible? அப்போ பிரதமர்
சார் எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்வீங்க, வென்றவர்கள் சொன்னால் சீட்டு கணக்கு, தோற்றவர்கள் சொன்னால் சதவிகித கணக்குன்னு. இந்த முறை சதவிகிதம் பேசாமல் சீட்டுகளை பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா முப்பத்தொன்பதுல நம்ம ஜெயிக்கணும், நானூறு வந்தால்தான் நாட்டினுடைய வளர்ச்சி சாத்தியப்படும்ங்கிறாரு. ஒரு புரூட்டல் மெஜாரிட்டிக்கான ஆதரவை கோருவது என்பதே ஜனநாயக கூறுகளுக்கு எதிரானது தானே. அப்ப அதுக்குள்ள ஒரு பெரிய அஜெண்டா இருக்கும்.
ரொம்ப எதிரானது நிச்சயமா.
அதை அதை எப்படி நம்ம டீகோட் பண்ண வேண்டியது?
இனிமேல் தான் நான் வந்து கடும் நடவடிக்கை லட்சம் முறை எடுப்பேன்றார்கள். அந்த கடும் நடவடிக்கையில கான்ஸ்டிடியூஷனை மாத்துறதும் ஒன்னா இந்த கேள்வி இருக்குல்ல. சரி, அடிப்படையில வந்துங்க எங்களோட பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல ஒரு நாட்டின் அரசியல் அமைப்புகளை liberal democracy, electoral democracy, electoral autocracy, total autocracy, இப்படி நாலு வகையா பிரிப்பாங்க. டோட்டல் ஆட்டோக்ரஸிங்கிறது முழு சர்வாதிகார நாடு, உங்களுக்கே தெரியும், பல நாடுகள் இருக்கு. லிபரல் டெமோக்ரஸியா தான் நம்ம இந்தியா வந்து ஆரம்பத்துல பரிணமிச்சது ஜவஹர்லால் நேரு காலத்துல. இன்றைக்கு லிபரல் டெமோக்ரஸின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யூஎஸ், ஸ்வீடன் இந்த மாதிரியான நாடு, நார்வே, இதெல்லாம் வந்து லிபரல் டெமோக்ரஸின்னு நீங்க எடுத்துக்கிடலாம். எலக்டோரல் டெமோக்ரஸி ரொம்ப நாளா இந்தியாவில இருந்துச்சு. அது முதல்ல வந்து எலக்டோரல் ஆட்டோக்ரஸியா, அதாவது தேர்தல் சர்வாதிகாரமா மாத்துறது இந்திரா காந்தி அம்மா தான். அதுக்கு மக்கள் வந்து சரியான பாடம் புகத்துனாங்க. இப்ப தேர்தல் ஆட்டோக்ரஸியா மாத்திக்கிட்டே, எலக்டோரல் ஆட்டோக்ரஸியா மாத்திக்கிட்டே வர்றது பிரதமர் மோடி தான். அப்போ இது கடைசியில டோட்டல் ஆட்டோக்ரஸில தானே போய் முடியும், முழு சர்வாதிகாரத்துல தானே போய் முடியும். நம்ம லிபரல் டெமோக்ரஸியா போக வேண்டிய ஒரு மாடர்ன் நேஷன் ஆட்டோக்ரஸியை நோக்கி போறதுங்கிறது எவ்வளவு பெரிய சரிவு. அது பிரதமர் தன் பேச்சிலேயே வெளிப்படுத்துறாருங்கிறது தான் இதுல கொடுமை. அது பெரிய விஷயம்னு வேற நினைக்கிறாரு அவரு. ஒரு கட்சி எதுக்கு பத்து வருஷத்துக்கு மேல ஆட்சியில இருக்கணும்?
ஏன்னா சில விஷயங்களை மாற்றுவதற்கு two third of the majority அப்படிங்கிற ஒரு கூறு இருக்கிறது நம்ம அரசமைப்பு சட்டத்துலங்கிறது தான் உங்களுடைய எக்ஸ்பிளிசிட் நோக்கமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்களா?
அதாவது டூ தேர்ட் மெஜாரிட்டி தேவையில்லைங்கிறதா என்னோட கருத்து. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. நான் வழக்கறிஞர். மூணு சட்டங்களை நீங்க இஷ்டத்துக்கு மாத்திட்டீங்க. இப்ப படிச்சுட்டு இருக்கவங்களும் சரி, இன்னைக்கு ஜட்ஜா இருக்கவங்களும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்லையும் சரி, எஃப்ஐஆர் கூட போட முடியாது. அப்ப யாரை கன்சல்ட் பண்ணீங்க? அது எவ்வளவு பெரிய கன்சல்டேஷன் தேவைப்படுற ஒரு ப்ராசஸ். இந்த நாட்டுல புழக்கத்துல இருக்கிற மூன்று சட்டங்கள் அடிப்படை சட்டம் அது. இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிகள் சட்டம், எல்லாத்தையும் மாத்தியாச்சு. அதுக்கான என்ன இடத்துல நீங்க கன்சல்ட் பண்ணீங்க? ஆல் இந்தியா பார் கவுன்சில கன்சல்ட் பண்ணீங்களா? ஜுடிஷியரியை கன்சல்ட் பண்ணீங்களா? மெஜாரிட்டி இருக்கிற ஒரே காரணத்துல தானே அதை செஞ்சீங்க. அப்ப மெஜாரிட்டியே இருக்கக்கூடாது தானே அதுக்கு அதோட அர்த்தம். புரூட்டல் மெஜாரிட்டி இருந்தாலே அது வந்து டோட்டல் ஆட்டோகிரசி தாங்க. இந்திரா காந்தி அம்மா சரியான உதாரணம் அதுக்கு. எழுபத்தி ஒண்ணு பங்களாதேஷ் வாருங்க, பாகிஸ்தானே உடைச்சிட்டாங்க இந்திரா காந்தி அம்மா. எவ்வளவு பெரிய பெருமை இருந்திருக்கும் அப்போ. அது என்னவா முடிஞ்சது கடைசியில? எமர்ஜென்சில போய் முடிஞ்சது எழுபத்தஞ்சுல. இன்னைய வரைக்கும் அந்த வடுக்கள் ஆறாத வடுக்களா தான் இருக்கு.
அப்போ எலக்டோரல் டெமோக்ரஸி வந்து லிபரலா மாத்தணுங்கிற ஒரு காலகட்டத்துல டோட்டல் ஆட்டோகிராசி வேணும்னு ஒரு பிரதமரே கேட்கிறார். நானூறு சீட்டு வேணும், அப்பதான் வந்து இந்த மாறுதல்கள் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் செவ்வனே செய்ய வேண்டிய நீங்கள் புதிய புதிய ஆயுதங்களை கேட்கிறீர்கள். ஆர்ம்ஸ் ரேஸ் இது. உங்கள்கிட்ட சில ஆயுதங்கள் இருக்கின்றன, அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து செப்பனிடணும், நாட்டை சீர்திருத்தணும், சரி பார்க்கலாம். ஆனா நீங்க அதுக்கு பதிலா என்ன கேட்கறீங்கன்னா, சிஸ்டத்தை நான் அழிச்சிடுறேன், எனக்கு அணு ஆயுதங்கள் கொடுங்க, அப்பதான் வந்து இந்த நாடு சரியா வரும். இது என்ன மாதிரியான வாதம்? ஏன் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது என்பதற்கு பிரதமர் எடுத்து வைத்த பேச்சு தான், வாதங்கள் தான் சேலம் பேச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை பாராட்டிவிட்டு, மூப்பனார் ஜி கே வாசனை பாராட்டிவிட்டு வாரிசு அரசியலுக்கு எதிராக முழங்கி இருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். இது எப்படி ரீட் பண்ணப்படும் சார்? அதுல அதுல இருக்கக்கூடிய பல கூட்டணி கட்சிகளிலும் அடுத்த தலைமுறையை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. நாளைக்கு டிஎம்டிகே போனாலும் அந்த சார்ஜ் வரும் அப்படின்னும் போது ஒட்டுமொத்த முரண்பாடுகளின் மொத்த வடிவமாக இருக்கிறார் பிரதமர்.
கண்டிப்பாக பிஜேபிலேயே வந்து எத்தனையோ லீடர்ஸ் வந்து அவங்க அவங்களோட சன்ஸை கொண்டு வந்தாச்சு, அந்த ஃபேமிலிக்குள்ள இருந்து வாரிசுகள் வந்துருச்சு. டாப் போஸ்ட்ல வாரிசு இல்லை, அவ்வளவுதான். என்ன காரணம்னா, மோஸ்ட்லி வந்து ஆர்எஸ்எஸ் ஓட சித்தாந்தத்திலேயே வந்துங்க, அது எல்லாத்துக்குமே இது எதிர்ப்பதம். எப்படின்னா, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துல ஜாதி கிடையாது. எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அங்க இருக்காங்க. அவங்க வந்து ஹிந்து ஆஸ் அ யூனிட் தான் பாக்குறாங்க எப்போதுமே. ஜாதிங்கிற அந்த கட்டுமானமும் அவங்களுக்கு தேவையில்லை. இடஒதுக்கீடுங்கிற பிரின்சிபலுக்கும் அவங்க அகைன்ஸ்ட். பாமக தோக்கலால பேசணும் நாங்க, இடஒதுக்கீட்டுக்காகவே தோற்றுவிக்கப்பட்ட கட்சி அது. அப்போ ஜாதி இடஒதுக்கீடு ரெண்டுக்கும் வந்து விரோதமான ஒரு இடத்துல பாமக இருக்கு. இப்போ ரெண்டையும் ஆதரிக்கிற பாமகவை பிஜேபி அரவணைச்சுக்குது அப்படின்னா தேர்தல் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இதுல என்ன உங்களுக்கு சித்தாந்தம் இருக்கு? பிஜேபி எப்படி சித்தாந்தங்களோட கட்சியா மாறும்? எப்படி வந்து பிற கூட்டணிகள் தேர்தலுக்காக வந்து முரண்பாடுகள் எல்லாம் இணைந்த கட்சிகள் எல்லாமே தேர்தலுக்காக ஒரே இடத்துல இருக்கு. அண்ணா கூட்டணியில இருந்து அதுதான், அதே மாதிரிதான் பிஜேபி கூட்டணி. அதை தாண்டி வேற என்ன புதுமை அதுல இருக்கு? இப்போ சரத்குமார் சரத்குமார் வந்து கரு நாகராஜன் துணைத் தலைவர் பதவியிலிருந்து தூக்குனாருங்க. அவர் கட்சியில இருந்தாரு, அவரு சமத்துவ மக்கள் கட்சியில. இன்னைக்கு கருநாகராஜன் துணைத் தலைவராக இருக்கிற கட்சியில சரத்குமார் போய் இணைகிறாரு. இத நீங்க என்னன்னு சொல்லன்னு எனக்கு புரியல. அது போக அதிமுகங்கிற பார்ட்டி ஆஸ் சச் அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குது. இதுல என்னன்னா, நாற்பது தொகுதியில சந்தோஷமா தனிச்சு போட்டிட்டுருவாங்க. அப்ப ரெட்டையில அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக அந்த தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியுங்க. நேத்து எங்க பகுதியில இருந்து இல்லந்தோறும் ரெட்டையிலைன்னு போட்டோ எல்லாம் எடுத்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. They are happy.
ஏன்னா பாமகவுக்கு சீட்டு கொடுத்து அதுக்கு வேலை பார்க்க வேண்டியது இருக்குங்கிற மனப்புழுக்கம் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருந்தது. தேமுதிகவுக்கும் அப்படித்தான், அதே கதிதான். பொதுவாக வந்து உதயசூரியனுக்கு வேலை பார்க்குறவங்க உதயசூரியனுக்கு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்க வந்து காங்கிரஸ் எல்லாம் எவ்வளவுதான் நின்னாலும், கலைஞர் காலத்துல கலைஞர் நான் தான் எல்லா தொகுதியிலும் நிற்கிறேன்னு சொன்னாலும் ஒரு மனப்புழுக்கத்தோடு தான் தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சின்ன மேல இருக்கிற ஒரு பற்று. ஆனாலும் திமுக எப்போதுமே கூட்டணி அரசியல தான் இருக்கு. அதிமுக ஜெயலலிதா காலத்துல கூட்டணி அரசியல் விட்டு வெளியில வந்துச்சு, மீண்டும் கூட்டணி அரசியலுக்குள்ள போய் சிக்குச்சு. இப்போ மீண்டும் வந்து அதுக்கு ஒரு நல்வாய்ப்புன்னு தான் நான் இதை நினைக்கிறேங்க. அடிப்படையில் நீங்க பாருங்களேன், ஈரோடு கிழக்கு தொகுதி பெரிய அளவுக்கு அதிமுக வெற்றி பெற முடியாத ஒரு தேர்தல் இல்லைங்களா? ஆளுங்கட்சி மிகப்பெரிய அளவுக்கு இடைத்தேர்தல் எவ்வளவு பெரிய அளவுக்கு ஆளுங்கட்சி வேலை பார்த்துருக்கோம், எல்லாம் அன்பு சிறைகளா வச்சாங்க. அதுலயே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஓட்டு வந்து அதிமுக வாங்குது. அப்போ இப்போ பொது தேர்தல் நடக்கும்போது அதோட கூட தான் வரும். பட் ஐம்பதாயிரம் மினிமம் கேரண்டின்னு வச்சீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதி, அப்போ மூணு லட்சம் ஓட்டு மினிமம் கேரண்டி ஒரு எம்பி சீட்டுக்கு அதிமுகவுக்கு. இப்ப நாற்பது தொகுதியிலும் நின்னாங்கன்னா ஒரு கோடி இருபது லட்சம் ஓட்டு வந்துடும். டோட்டல் ஓட்டிங் ஸ்ட்ரென்த் கூடிரும். நாலு கோடி அறுபது லட்சம் ஓட்டுக்கு மேல பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அதுக்கும் குறையதான் செய்யும். அதுல ஒன் தேர்ட், அது அந்த ஃபிகர் வந்து அதுல ஒன் தேர்ட் வந்துடும். அப்போ இயல்பாகவே வந்து நாற்பது தொகுதியில் நிற்கும் போது கட்சிக்கு அட்வான்டேஜ் ஜாஸ்தி. இப்ப பிஜேபியே நாற்பது தொகுதியில் நின்னா ஓட்டு கூடும். அதாவது டோட்டல் போல்டு ஓட்டு, டோட்டல் போல்டு ஓட்டுல பிஜேபி வாங்கின ஓட்டு. அண்ணாமலை அப்படித்தானே சொன்னாரு, எல்லா தொகுதியிலையும் நாங்க நிற்போம், கூட்டணி கட்சிகள்கிட்ட போய் கை கட்டி நின்று அவங்க போடுற தொகுதியை வாங்கிட்டு போற நிலைமையில பிஜேபி இருக்குன்னா நான் எனக்கு மாநிலத்தில் ஒரு பதவியே வேண்டாம், இதுக்காகவா நான் ஐபிஎஸ் பதவியை திறந்துட்டு வந்தேன்னு எவ்வளோ வீரவசனங்கள்லாம் பேசி எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு. இப்ப திருப்பி எல்லாம் ஒரு ரவுண்டு இணையத்துல சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்ப என்ன ஆகுது? இப்போ பாமகவுக்கு பத்து தொகுதி கொடுத்தாச்சு, இன்னும் மற்ற எல்லாருக்குமே கொடுக்கணும், மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒவ்வொரு தொகுதி வாங்குறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆக பிஜேபியோட டோட்டலா அவங்க நிக்க போற தொகுதிங்கிறது குறையத்தான் போகுது. அப்போ அவங்களோட எய்ம் வேறவா இருக்கு, பிராக்டிக்கல் ரியாலிட்டி வேறவா இருக்கு. இப்போ பிராக்டிக்கல் ரியாலிட்டினா உண்மையிலே இவ்வளவுதான், பிஜேபியோட ரியாலிட்டி இவ்வளவுதான். ஒரு சில பகுதிகளில் அவங்களுக்கு சில வளர்ச்சி இருக்கு, அது பெரிய வெற்றிக்கான வளர்ச்சியான்னு தெரியல, இந்த தேர்தல் முடிவுல நமக்கு தெரியும். சில தலைவர்களுக்கு வந்து வெற்றிக்கான வாய்ப்பு, நான் ஆரம்பத்தில் சொன்ன டிடிவி உதாரணம் மாதிரி சில தலைவர்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த தொகுதியில அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்த்துருப்பாங்க, அந்த தொகுதியில பெரிய அறிமுகம் இருக்கும், ஜாதி பலம் இருக்கும். அது பிஜேபியோட வெற்றி கிடையாது, அந்த தலைவர்களோட வெற்றி, அவ்வளவுதான்.
அப்ப அதை தாண்டி இந்த கூட்டணியினால் என்ன சாதித்து விட போகிறார்கள்?
தமிழிசை அவர்கள் தீவிர அரசியலுக்கு திரும்பி வந்திருக்கிறார். இது யாருக்கு எப்படி இருக்குமோ இல்லையோ, அண்ணாமலைக்கு என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை நீங்க சட்டமன்றத்துக்கு தான் அனுப்பணும் அப்படின்னா இடைத்தேர்தல் விளவங்கோட்டில் இறக்கி கூட போய் திமுகவுக்கு எதிராக களமாட சொல்லுங்கன்னு கூட சில விஷயங்கள் போகுது. இப்ப அண்ணாமலை இந்த எலெக்ஷன்ல தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய இடத்துல இருக்காருன்னு பாக்கணுமா? அவர் ப்ரொஜெக்ட் பண்ணது டெல்லிக்கு நிறைவா.
அண்ணாமலைக்கு திக் திக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, தமிழிசை அஞ்சு வருஷம் இங்க இருந்தாங்க. ரெண்டாவது குமரி அனந்தனோட மகள், அவ அவர்களுக்கென்று இது அண்ணாமலைக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ஜாதி பின்புலமும் இருக்கு. அப்போ அவங்க இங்க வந்து நிற்கும் போது அவங்களுக்கான தொகுதின்னு பார்த்தா ஒண்ணு பாண்டிச்சேரி, அப்படி இல்லைன்னா சவுத் மெட்ராஸ், அப்படி இல்லைன்னா தூத்துக்குடி. இந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப டைட்டா தாங்க இருக்கும் தமிழிசைக்கே. அப்போ மோஸ்ட்லி பாண்டிச்சேரி தான். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சிக்கினாங்க அப்படின்னா அண்ணாமலை வந்து அவங்கள அவரை கண்டிப்பா வந்து அவர் உள்ளடி வேலை பார்ப்பாரு. ஏன்னா அது ஒரு போட்டி தலைமை மாதிரிலாம் வரும்.
ம்.
அது என்ன மாதிரியான அரசியல்னே தெரியல. அவங்க வந்து தீவிர அரசியல்ல இருந்து வேற ஒரு டாப் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த போஸ்ட்லேயே தான் அவங்க மேல மேல போகணும். ஆனா திடீர்னு ரிவர்ஸ் எடுத்து வராங்கன்னா கண்டிப்பா வந்து மேலிடம் சொல்லாம அவங்க அவங்களா ராஜினாமா பண்ணியிருக்க வழி இல்லை. எந்த ஒரு கவர்னரும் மேலிடம் சொல்லாம எப்படி ராஜினாமா பண்ணுவாங்க? அப்போ மேலிடமே அண்ணாமலைக்கு செக் வைக்க நினைக்குதாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. அதாவது டெல்லியே இந்த தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை சொல்கிற அளவுக்கு பிஜேபிக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா அண்ணாமலைக்கு கண்டிப்பாக வந்து ஆப்பு வைக்கப்படும். அப்போ ஒரு மாற்று தலைமை இருக்கிறதுக்கு தயார் நிலைமையில் நம்ம இருப்போம் என்று டெல்லி மேலிடம் நினைக்கலாம். ஏன்னா அண்ணாமலை எவ்வளவுதான் வந்து அவர் பிம்பத்தை பெருக்கினாலுங்க, அல்டிமேட்டா வந்து களத்துல நின்று பணியாற்ற போறவங்க பூத் லெவல் கமிட்டி தான், பிஎல்சி தான். இந்த பிஎல்சியோட பணி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல தேர்தல் வரும்போது ஒரு தேர்தலுக்கு பிறகு வாக்குப்பதிவுக்கு பிறகு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு அவங்களுக்கு வேலை இருக்கு. கிட்டத்தட்ட வாக்குப்பதிவு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வேலையை ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து அந்த பணிகளிலே இருக்கணும், கண்குத்தி பாம்பா இருக்கணும். ஆக அறுபது நாள் தொடர் பணி செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு திமுக ஆள் இருக்கு, அதிமுக ஆள் இருக்கு, பா பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான ஒரு வெல்நிட்டு பார்ட்டியில சில தொகுதிகளில் ஆள் இருக்கும். மற்ற எந்த கட்சிக்குமே அந்த ஆள் இல்லைங்க. பிஜேபிக்கு சுத்தமா இல்லை, அது நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்த ஒற்றை தொகுதி வேட்பாளர்கள் அவங்கள இதுல கணக்குல நான் கொண்டு வரல. என்ன காரணம்னா அவங்க தனியாவே அதை பார்த்துக்குவாங்க. இப்போ ஒரு பெரம்பலூரோ இல்லைன்னா வந்து சிவகங்கையோ இவங்க வந்து தனியாவே வேலூரோ, வேலூர்ல அவரே இப்போ ஒரு ஆறு எட்டு மாசமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு.
வேலூரோ.
ஏசிஎஸ் மெடிக்கல் கேம்ப் அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாற்று கட்சியில இருக்கவங்களெல்லாம் அவங்க போய் கவர்ந்துருவாங்க, கவர்ந்து எடுத்துருவாங்க ஆக்சுவலா. அதே மாதிரி இப்போ ஒரு நாயுடு ஓட் பேங்க் வேலூர் பகுதியில பாத்தீங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் பிஜேபிக்கு டில்ட் ஆகி வந்திருக்கு. அது கோயம்புத்தூர் பகுதியிலையும் அதை சொல்றாங்க, பிஜேபிக்கு டில்ட் ஆகி வந்திருக்குங்கன்னு. ஏசிஎஸ் எல்லாம் அதை வந்து வளர்க்குறாரு, வளர்த்து எடுத்து அங்க வந்து ஒரு அறுபது ஐம்பது நாயுடு கிராமங்கள் இருக்கு.
அந்த கிராமங்களுக்கெல்லாம் போறது, அங்க வந்து அவங்களோட அந்த அங்க இருக்கிற அந்த பெதநாயுடு கிராம தலைவர் அவங்கள உள்ள இழுக்கிறது, இப்படி அந்த ஒரு தொகுதி அவரால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுங்க. வெற்றி பெற முடியுதோ இல்லையோ வெற்றி கோட்டை தொடுவதற்கான நிலைமைக்கு போவாங்க. அந்த தொகுதியில இருக்கிற எதிர்கட்சி வேட்பாளர் அவர் பேர்ல இருக்க அதிருப்தியையும் பயன்படுத்திக்கிடுவாங்க. இப்ப துரைமுருகனோட பையன் ஒரு அதிருப்தி இருக்கும், அதை பயன்படுத்திக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஏசி சண்முகத்துக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆனாலும் கடைசி நேரத்துல ஒரு வெற்றி கோட்டை தொடலாம் இல்ல தவற விடலாம், அது நமக்கு சரியா தெரியாது. ஆனா இவங்கெல்லாம் வெற்றி பெறக்கூடியவர்கள் நம்ம கணிக்க முடியும். ஏசி சண்முகமோ டிடிவியோ வெற்றி பெறக்கூடியவர்கள் கணிக்க முடியுங்க. இப்படியான கணிப்பு வேற யாருக்கும் இல்லையே, பிஜேபி கூட்டணியில யாருக்குமே இல்லையே. அப்போ நீங்க அண்ணாமலையை கொண்டு போய் விளவங்கோடுல தள்ளி விட்டீங்கன்னா அண்ணாமலைக்கு வைக்கிற ஆப்பை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? இப்படியான சஜஷன்லாம் அண்ணாமலையின் விரோதிகள் எங்கேயோ இணையத்துல கிளப்பி விடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். விளவங்கோட்டுல விஜயதரணி நின்னாலே ஜெயிக்க முடியாதுங்கிறதா நிஜமான நிலைமை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயே பிஜேபி ஓட் பேங்குக்கு எதிராக நிக்க போற vote bank D M K vote bank, Congress vote bank, communist vote bank, அவருக்கே வந்து வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப டைட்டா இருக்கும். விஜயதரணிக்கு வெற்றி வாய்ப்பே இல்லைன்னு எப்பவுமே சொல்லிடலாங்க. ஏன்னா விளவங்கோடு தொகுதியில் இருக்கிற இடதுசாரிகள் ஓட்டு அந்த அளவுக்கு அதிகம். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை போனார்னா என்ன கதி ஆவாருங்க. சோ அதுக்கான வாய்ப்புல அவர் ஜாக்கிரதையா இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். எம்பியில போட்டி போட போறாரா இல்லையா? தமிழி அண்ணாமலை தமிழிசை ஒரே கேடர். அப்போ தமிழிசைக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு அண்ணாமலை சற்றே ஒதுங்கிருங்கள், அது கௌரவமா வந்து எல்லா தொகுதியிலும் நான் பிரச்சாரம் பண்ணணும்னு அவர் ஒதுங்கிக்குவாரா? இதைத்தான் நம்ம இப்ப பார்க்கணும் என்பது என் கருத்து.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர், அது சார்ந்து களத்தில் செயல்பட்டவர் அப்படிங்கிற பல அனுபவங்கள்ல இருந்து பல நுணுக்கங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.